இனிய நாளாகட்டும். தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? கேட்கறதுக்கே நல்லா இருக்கலாங்க. நமக்கு வாழ்க்கையில நிறைய விரோதிகள் இருக்கிறாங்க. நம்ம அவங்கள தான் எப்பவுமே நினைச்சு நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஐயோ எனக்கு விரோதமா பேசிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே, அப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஆனா தேவனை நம்முடைய பட்சத்துல என்னைக்காவது வச்சிருக்கிறோமா? உனக்கு வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் ஆண்டவர் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். உன்னை சூழ நின்று பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்போ தேவன் நமது பட்சத்தில் இருப்பார் என்று சொன்னால் நமக்கு விரோதமாய் நிற்கிறவங்க யாருமே கிடையாது. நிறைய நேரங்களில் இந்த வசனத்தை நாம் மறந்து விடுகிறோம். அப்போ தேவனை நமது பட்சத்தில் வைத்துக் கொள்வோம். நமக்கு ஒருத்தரும் விரோதமாய் வரமாட்டார்கள். தேவன் அவர்களை பார்த்துக் கொள்வார் என்று சொன்னால் உங்களை என்னையும் அதிகமாய் நேசிக்கிற தேவன் அதற்காக இந்த உலகத்துல வந்தார். நம்மை நேசிக்கும்படியாய், உலகத்துல சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய். இன்று நீ அவரை உன் பட்சத்துல வைத்துக்கொள். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். God bless.